Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மார்த்தாண்டத்தில் பிக் பஜார் போட்டிருக்காங்க தெரியுமா? அங்கே தான் நம்ம இன்றைக்கி ஷாப்பிங் போகிறோம். எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா. அந்த ஷாப் பக்கத்தில் வந்தாச்சு. உங்களுக்கு பெரிய போர்டு தெரியுது பார்த்திங்கன்னா, அதுக்கு பக்கம்தான். உள்ளாடி போனதுமே இந்த மாதிரி கிளிப்ஸு, பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நம்ம நாகர்கோயிலில் பார்த்ததை விட மார்த்தாண்டத்தில் நிறைய சாதனங்கள் இருக்குது. பொறுமையாக போனோன்னா எல்லா திங்ஸையும் பார்த்து உங்களுக்கு என்ன தேவை உண்டோ பார்த்து எடுத்துக்கலாம். எல்லா பொருளும் நூற்றி அறுபது ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டால் கிடையாது. உங்களுக்கு எது வீட்டுக்கு தேவை, இல்லை நம்ம ஆன்லைனில் வாங்கியதை விட கம்மியாக இருக்குன்னு தோணுதோ அது மட்டும் பார்த்து எடுத்துக்கோங்க. சில்வர் ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே நிறையவே இருக்குது, ஒர்த்தாகவும் இருக்குது. நூற்றி அறுபது ரூபாய்க்கு நிறைய திங்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரும்பு ஐட்டங்கள், அருவா, சுத்தியல், தோசைக்கல், தேங்காய் துருவுறது, இதுக்கப்புறம் எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போன பிறகு எதுவுமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, ரிட்டர்ன் போட முடியாது. அதனால் எல்லாமே செக் பண்ணி ஒரு ஒரு ஒக்கா ரெண்டு வாட்டி செக் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோபா செட்டுக்கு கவரு. இது மூணு பீஸ் வந்து போட்டிருந்தாங்க நூற்றி அறுபது ரூபாய்க்கு. அப்புறமா சவுட்டு மெத்தை ஒவ்வொரு டைப்பும் இருந்துச்சு. நல்லா புல் மாதிரி உள்ள சவுட்டு மெத்தையும் இருந்தது. அப்புறமா சாரீ, பலோசா ஃபேண்ட்டு எல்லாமே நூற்றி அறுபது ரூபா என் ஒரு பொருள் எடுத்தாதான். பலோசா ஃபேண்டெல்லாம் நூற்றி அறுபது ரூபாய்க்கு ஒர்த் இல்லை. ஷால் போட்டிருந்தாங்க, பிளாஸ்டிக் பக்கெட்டு, மாப்பு, நிறைய டைப் பிளாஸ்டிக் பக்கெட்டெல்லாம் இருந்தது. கொடை, நம்ம குட்டீஸ்க்கு பிடிச்ச கொடையெல்லாம் வாங்கி கொடுக்கலாம், ஒர்த்து தான்.
அப்புறமா கப்பு, இதில் எல்லாம் ஒவ்வொன்றுலேயும் அதிலே எழுதி போட்டிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். டூ பீஸ் நூற்றி அறுபது, இதில் வந்து எட்டு பீஸு நூற்றி அறுபது, இதுவும் எட்டு பீஸ் நூற்றி அறுபது அதிலே கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது வந்து சைஸ் எல்லாமே சின்னது தான் அந்த எட்டு பீஸ் எல்லாம். வீடியோவில் பார்க்க பெருசாக தெரியும், ஆனால் சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதான். இந்த உப்பு ஜாடி எல்லாமே ஒரு பீஸ் நூற்றி அறுபது. இல்லை நிறைய மாடல் இருக்குது, உங்களுக்கு என்ன மாடல் பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டு பீஸ் நூற்றி அறுபது. இது மூணு பீஸ் நூற்றி அறுபது. இந்த எட்டு பீஸ் எல்லாம் போட்டிருக்கிறது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதிலே போட்டிருக்கு பாருங்கள், ரெண்டு பீஸு, ஒரு பீஸு இந்த மாதிரி கொடுத்துருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் கட்டியாக இருக்குது, ரெண்டு பீஸு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், உடையாது அவ்வளோ சீக்கிரம். டாப்பெல்லாம் நிறைய போட்டிருக்கு, அது பெருசாக ஒர்த்து இல்லைன்னு நினைக்கி. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா பார்த்து எடுத்துக்கோங்க. ஆ இந்த பிங்க் கலர் நல்லா இருக்குது, பார்த்து எடுக்கலாம். எல்லாமே நூற்றி அறுபது ரூபாய் ஒர்த்தானா இல்லை, உங்களுக்கு பார்த்து ஓகே நூற்றி அறுபது ரூபாய்க்கு இந்த டாப்பு ஓகே தான், வெளியில் வாங்குறத விட கம்மியாக இருக்குன்னா கண்டிப்பாக வாங்கலாம். சவுட்டு மத்த நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் ஃபோட்டோ ஃப்ரேம், தூசி படக்கூடாதுன்னு கவர் மேலே போட்டிருக்கு. இன்னும் எடுக்கலை அவங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கஸ்டமர் அன்னைக்கு, அதனால் இப்போ தான் எல்லாம் ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. கிஃப்ட் ஐட்டம் நிறைய இருக்குது. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கணுன்னா கண்டிப்பாக போய் வாங்கிக்கோங்க. ரெண்டு மூணு கிஃப்ட் வாங்கி எடுத்து வச்சுருந்தீங்கன்னா ஏதாவது மேரேஜுக்கு கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்காக கலர் இது.
அப்புறமா வாட்டர் பாட்டில் வாட்டர் பாட்டில் நிறைய மாடல் வச்சுருக்கு. அங்கே நாகர்கோயிலெல்லாம் ரெண்டு பீஸ் வந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. இங்கே மூணு பீஸ் எல்லாம் நூற்றி அறுபது ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. சின்ன சின்ன குடம், வாளி, டஸ்ட்பின், அப்புறமா பேக் நிறைய கலெக்ஷன் இருந்தது. இந்த பேக்கு க்யூட்டாக இருக்குல்ல. நிறைய பொருள் காலி ஆயிடுச்சு. கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டிய பொருளெல்லாம் காலி ஆயிடுச்சு. ஹாட் பாக்ஸ் எல்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எனக்கு தேவையில்லை, அதனால வாங்கலை. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸும் நிறைய இருக்குது. லாஸ்ட்டாக பில் போடிய இடத்துல வந்து என்னெல்லாம் இருக்குன்னா பர்ஸு, வாட்சு இந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது. அப்படியே ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நான் நிறைய வீடியோஸ் போடுவேன். யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்துடாதீங்க.